அப்பத்தா தண்ணி எடுத்துட்டு வரேன். ஆ சரி, தண்ணி எடுத்துட்டு வா, போயிடாம. இப்போ நான் என் பேத்திக்கு பொறுப்பு வந்திருக்கு. அப்படிலாம் இல்லை, அம்மாவுக்கு உடம்பு முடியாமாச்சுல்ல, அதே காலை எழுந்துச்சி தண்ணி எடுத்தாவது கொடுப்போம் அப்படின்னு நினச்சேன். சரிடி சரி, ஏதாவது சொல்லிய பார்த்தா சரிதான். டாக்டர் வராரோ என்னமோ, அது வேற பயமா இருக்கு.
என்ன அப்பத்தா வெத்தலையெல்லாம் தட்டிட்டு இருப்ப? வெத்தலை இப்போ ரெண்டு மூணு நாளா தட்டதில்ல என்ன?
என்னத்தை வெத்தலையை போட்டு தான் என்ன செய்ய?
ஏன் அப்பத்தா வெத்தலை எதுவும் தீந்துருச்சா என்ன? தீந்துருச்சுன்னா சொல்லு, வாங்கிட்டு வரேன்.
இல்லையா, இந்த தனத்தை வாங்கி கொடுத்தியே, அதே இருக்க தான் செய்யுது. போதையா தீந்தானா சொல்லுதேன். சும்மா உட்காந்துருக்கேன். இன்னும் மாறி கல்யாணம் இருக்க, எப்படி நடக்க போதோ என்னமோ, அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு ஏன் அப்பத்தா கவலைப்படுத? நல்லபடியா நடக்கும், நீ வேணா பாரேன். நல்லா இருக்கேன், அண்ணனுக்கு உறுதுணையா. நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, அதனால நமக்கு எல்லாமே நல்லதுதான்.
சரியா, நீ சொல்லதே போதும். கடைசி வரை நீ அண்ணனுக்கு எப்பவுமே உறுதுணையா இருக்கணும் என்னையா, பாவம் ஆகணும்.
என் அண்ணனுக்கு நான் தானே அப்பத்தா உறுதுணை? என்ன இப்படி பேசுத? என் அண்ணனுக்கு கடைசி வரை நான் கூட இருப்பேன்.
சரியா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குளிக்க போறியோ?
ஆமா அப்பத்தா, குளிச்சுட்டு வரலாம் தான் பார்க்கேன். சரி குளிச்சுட்டு வரேன். என்ன மீன் மீன் அங்கே இருந்தால் வாங்கிட்டு வரேன். என்ன
ஆ சரியா சரி.
குளத்துக்கு முத போயிட்டு கதையடி எழுதிய கதை இருக்கு இன்னைக்கு. வா பொன்னி.
என்னையா காலையிலே ரேடி எப்படி கைமா இருக்க? என்ன ரேடி எப்படி எங்கிருக்கியோ?
நான் எங்க பார்த்தா ரெடி எப்படி வாங்க? இது சரவணா யாரோ ஃப்ரெண்டு கொடுத்தான்னு வாங்கி வச்சிருக்கான்.
அப்படியா, ரெண்டு பாட்டு இருந்தா போடேன் கேட்கேன். பாட்டு கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
எனக்கு இதை பத்தி அவ்வளோவா தெரியாத பார்த்தா, சரவணாக்கு தான் தெரியும். சரி இருந்தாலும் போட்டு பார்க்கேன், பாட்டு கேட்குதா என்னன்னு.
தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி.
என்ன கனவா?
ஆமா கனவு தான். கனவுல தானே ஒன்று பார்க்க முடியும், கனவுலையாவது பார்க்க முடியுதே.
என்ன தனியா பேசிட்டு இருக்க மாதிரி? ஏய்யா மாறி. ம் பரவாயில்ல, நல்ல பாட்டாக தான் போட்டிருக்கீங்க.
இது நல்ல பாட்டு தான், ரேடியோல போட்டது, நான் போடல. தேவதை போலொரு பின் நின்று வந்தது நம்பி என்னை நம்பி.
என்ன தன்னாலே பேசி வச்சுட்டு இருக்கேன்? ஏ மாரி மாரி, அப்போ நான் வாரேன்.
இரி போலாம் துளசி, இப்போ தானே வந்த, கொஞ்ச நேரம் கூட இரியேன்.
அடே மாரி மாரி, என்ன யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
என்ன லூசு, உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். சொல்லு, சாப்பிட்டியா என்ன?
என்னய்யா இப்பவுமே ஏதாவது சாப்பிடுவாவ? மணி எட்டரை தானே ஆகுது, கொஞ்சம் நேரம் போட்டு.
துளசி நேரத்துக்கு சாப்பிடு, உடம்ப பார்த்துக்கோனே.
துளசியா? துளசியா நினைச்சா பேசிட்டு இருக்க? மாரி மாரி, ஏய்யா மாரி, கனவு கண்டது போதும், கனவுல கொஞ்சம் வெளியே வா, இங்கிட்டு பாரு.
ஐயோ அப்பதா நீ எப்போ வந்த?
ஐயா மாறி, நான் தானே அப்போ வந்து இருக்கேன். என்னையாச்சு உமக்கு? என்ன பேரா அந்த பொண்ணு ஞாபகத்தில் இருக்கியோ? உங்க தாத்தானும் அப்படிதான்.
ஐயோ ஷே சோ கேவலமா போச்சு. ஐயோ சே அப்பதான் இப்ப வாரேன் அப்பதா.
பேரா நில்லு, ஓடாத இல்லையா?
அப்பதான் இப்ப வாரேன் அப்பதா.
என்னத்த என்ன காலையிலே சிரிச்சிட்டு இருக்கீங்க? ரேடியோ பெட்டி வேற இருக்குது, யாருக்குள்ளது? அதை ஏன் கேட்க காமாட்சி, ரேடியோ பெட்டி ஏதோ சரவணுக்கு தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க போல. அப்புறம் பாட்டை தான் போடியான்னு சொல்லி மாறிட்டு சொன்னேன். அவன் பாட்டு போட்டுட்டு இருந்தியான், திடீர்னு தன்னால் பேசிகிட்டு இருக்கியான். கிட்ட வந்து பார்த்தா என்னய்யா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டா சிரிச்சிட்டு ஓடுதியான். அந்த பொண்ணை நினச்சிருப்பான் போல, அவன் சிரிச்சிட்டு ஓடுதான். ஆமாத்த, அப்படியா இருக்கும். சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்கணும். அவங்க வீட்டில் வாரேன் இருக்காங்களே, இன்னும் ஒன்றும் சொல்லலை. சொல்லட்டு நல்ல பதிலாட்டு. நீ வேணா பாரு காமாட்சி, அவங்க நல்ல பதிலாக தான் சொல்லுவாங்க. என் பேரனை கெட்டதுக்கு அவங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். என்னமோ நல்லது நடந்தால் சரிதான். நானும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீ ஒன்றும் கவலைப்படாத காமாட்சி, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அடி அத்தை வந்துட்டாரா? பாருடி, பார்த்துட்டு தானடி இருக்கேன். இன்னும் உங்கள் அத்தனை காணும். எப்பவும் எட்டு எட்டரை குளிக்க வந்துருவாரு, இன்னும் காணால. சரி சரி, நீ எங்க குளத்து பக்கம் அங்கே போய் நில்லு, நான் அவர் வந்தாருன்னா விசில் அடிக்கிறேன், சரியா? அப்படியே சொல்லுத? சரி சரி, அப்போ நான் குளத்தாங்கிற கிட்ட போறேன், வந்தா மறக்காம விசிலடி. ஆ சரிடி போ. என்ன இன்னும் காங்கல? ஒரு வேளை வரமாட்டாங்களோ என்னவோ, அங்கிட்டு போய் பார்ப்போம்.
என்ன இன்னைக்கு நாடகக்கரிய வருவாங்களே, இன்னைக்கு நாடகக்கரிகளை ஒரு வழி ஆக்கிட வேண்டியதே. புண்ணியம் என்னமோ நினைச்சோம் பாரேன், போட்ட பிள்ளைகளுக்கு எம்புட்டு திமிரு. இன்னைக்கு இருக்குடி உனக்கு நாடகமா போடுதிய நாடகம் பாரு, இன்னைக்கு வச்சிருக்கேன் உனக்கு.
ஐயோ புண்ணியத்தான் வந்துட்டாரு, நம்ம அங்கிட்டு போயிட்டு வரதுக்குள்ள. சரி விசில் அடிப்போம். ஐயோ உங்க பதட்டத்தில் விசில் ஒழுங்கா வர மாட்டேங்க. சரி புண்ணி புரிஞ்சுக்கிடுவா. ஐயோ அத்தா வந்துட்டார் போல இருக்கே. டேய் கலை, சீக்கிரம் இங்கிட்டு வா.
ஓஹோ சிக்னல் கொடுக்காங்களா? ம் கொடுக்கட்டு கொடுக்கட்டு. நல்லாதான் இருக்கு இந்த காமெடி எல்லாம் காலங்காத்தால. என்ன செல்வி காலங்காத்தால இங்கிட்டு நிக்கிற?
இல்லனே, மாடு இங்கிட்டு வந்துச்சா என்னன்னு பார்க்க வந்தேன்.
ஓ அப்படியா, வேற ஒன்றும் இல்லையே?
இல்லனே, வேற எதுவும் இல்லை, மாடு தான் நிற்கேன்னு பார்க்க வந்தேன்.
சரி சரி,
என்ன இன்னைக்கு சிரிச்ச மாணிக்கு போறாரு, நல்ல செய்தி தான், சந்தோஷம் தான். பொண்ணு சந்தோஷமா இருந்தா நமக்கு சந்தோஷம் தான்.
நாடகத்தை தொடங்கியாச்சு போல இருக்கு. சரி நம்மளும் போய் ஒத்திக்க பார்ப்போம்.
ஐயோ இந்த அன்னை வர நம்ம பார்த்துருச்சே, இனி நம்ம அங்கிட்டு போனா மாட்டிப்போம். நம்ம இங்கேயே நின்று வேடிக்கை பார்ப்போம். கலை செல்வியெல்லாம் சொன்னால அதே மாதிரி நடிக்கணும், நடிப்புத்தியான். உண்மையிட்டு நினைச்சேன்னா சாட்சி போடுவேன் உன்னை.
கலை, அந்தா எங்க சரவணத்தான் வராங்க பேரு. ஒழுங்கா கரெக்டாக நீ நடிக்கணும் சரியா? அவர் நம்புற மாதிரியே இருக்கணும். நீ நடிக்கக்கூடிய நடிப்பு பர்ஃபெக்டாக இருக்கணும் சரியா? நான் அதை நீ மட்டும் நல்லா நடித்து ஒர்க் அவுட் ஆகிட்டுன்னு வையேன், நீ என்ன கேட்க அதை உனக்கு வாங்கி தரேன் சரியா? ஓவரா இவரா நடித்த புறமண்டலே தட்டிடுவேன் பார்த்துக்கோ. என் வாழ்க்கையே ஓண்டதாண்டா இருக்கு. ப்ளீஸ் ஒழுங்கா நடி. என் நடிப்பை பற்றி நீ என்ன நினச்சிக்கிட்ட? இப்போ பாரு, ஐயாவோட நடிப்பில் அப்படி கமலஹாசன் தோத்துருவான், அப்படி நடிப்பேன். இப்போ பாரா நீ வேணா. உங்க அத்தா வந்துட்டாரா? ஆமாம் ஆமாம், அந்தா வந்துட்டு இருக்காரு. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உன் நடிப்பு தொடங்கிரு. டேய் டேய், எங்கள் அத்தா வந்துட்டாரு, சீக்கிரம் பேச பேச தொடங்க தொடங்கு. பொன்னி, பயமா வேற இருக்கு. உங்க அத்தான் செவிட்டுல வீட்டுல வச்சு அடிச்சிட மாட்டாரே? அதெல்லாம் அடிக்க மாட்டாரு பயந்தாங்கோழி, பேசி தொலை.
அட எங்க பாருடா, நடிப்பு தொடங்கியாச்சு. ஆ என்னதான் நடிக்காங்கன்னு பாப்போமே.
பொன்னி நின்னுக்கோ, நானும் உன் பரத்துல டெய்லி நாயா பேயா அலையுதேன், திரும்பி கூட பார்க்க மாட்டுக்க. இன்னைக்கு எனக்கு ஒரு பதில் தெரிஞ்சே ஆகணும் பொன்னி, சொல்லு. உனக்கு இப்போ என்ன தெரிஞ்சாகணும் சொல்லு. பொன்னி, உன் பிறத்தால நான் அலைஞ்சு அலைஞ்சு என் செருப்பு ரெண்டு தேஞ்சதுதான் மிச்சம். நீ திரும்பி கூட பார்க்க மாட்டுக்க. நான் இப்போ இன்னைக்கு எனக்கு ஒரு பதில் தெரிஞ்சே ஆகணும், சொல்லு. என்னை விரும்புதியா விரும்பலையா? நீ மட்டும் விரும்புனேன்னு வையா, இந்த ஊர்ல பாதி சொத்தை உனக்கு எழுதி வைக்கேன் பொன்னி, உனக்கு எழுதி வைக்கேன். எரும மாடு ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்க. நீ இந்த ஊரில் பாதி எழுதி வச்சா என்ன, இல்லை முழுசாக எழுதி வச்சா என்ன? எனக்கு பிடிச்சவளை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், பிடிக்காதவளெல்லாம் கல்யாணம் பண்ண முடியுமா என்ன?
அடேங்க அப்பா, என்ன நடிப்பு! சிவாஜி கணேசன் கூட தோத்துருவாரு போல இருக்கு. இவ்வளவு என்னவோ நம்ம நினைச்சோம், பெரிய கைகரியெல்லாம் இருக்கா.
பொன்னி, நீ மட்டும் இப்போ ஊன்னு சொன்னேன்னு வையா, இந்த உடுத்த துணியோடய நான் உன்னை கூட்டிட்டு போறேம்மா, உடுத்த துணியோடயே கூட்டிட்டு போறேன். இல்லை இல்லை கலை, எனக்கு உன்னை பிடிக்கல. எனக்கு வேற ஒருத்தங்களை பிடிச்சிருக்கு. அவங்க பறத்தால தான் நான் யா அலைஞ்சிட்ருக்கேன். அவங்களுக்கு எப்போ பிடிக்குமோ அப்போந்தான் கல்யாணம் எனக்கு. நீ வீணா மனசில் ஆசையை வளர்த்துட்டு இருக்காத கலை. ஐயோ, ஏன் பொண்ணு இப்படி சொல்லுத? நீ இல்லாம நான் ஒரு வாழ்க்கை நினைச்சு கூட என்னால பார்க்க முடியாதே. ஐயோ, சரவணாத்தோட பார்த்துக்கிட்டே இருக்காரு, இவனை வேற அடிச்சு துவச்சிடக்கூடாத, கோவத்துல பயமாக தான் இருக்கு. சரி சொல்லு பொன்னி, சொல்லு. உனக்கு மனசுக்கு பிடிச்சது அது யாரு சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தான் நீ இல்லைன்னு ஆயிட்ட. எந்த படுபாவி கொடுத்து வச்சிருக்கோ தெரியல, அது யார் நான் தெரிஞ்சுக்கலாமா பொன்னி? சொல்லு பொன்னி சொல்லு. நம்ம ஊரா வெளியூரா? ஐயோ, கும்பிட போன தெய்வம் குறுக்க வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் விரும்புகிறவரு உன் பக்கத்தில் நிற்காரு பாரு. இவரா? இவரையா பொன்னி நீ விரும்புத? அண்ணே, அண்ணேன்னு சொல்றதுல தப்பு இல்லையே. அண்ணே, பொன்னியை நீங்களா கல்யாணம் பண்ண போறீங்க? பொன்னி எவ்வளவு வருஷமா நான் விரும்பிட்டு இருக்கேன் தெரியுமானே. எனக்காக பொன்னியை விட்டு கொடுத்துருங்கண்ணே, விட்டு கொடுத்துருங்க.
பொன்னியா? அது யாரு பொன்னின்னு எனக்கு யாரும் தெரியாதுப்பா.
உங்களுக்கு நெசமா பொண்ணிய தெரியாது? பொன்னி உங்களை தான் விரும்புகானே, உங்களை தான் கல்யாணம் பண்ணி ஒத்த கல்ல நிக்க. நானும் எத்தனையோ வருஷம் அவ படத்துல சுத்தி சுத்தி பார்த்தேன். இன்னைக்கு தான் எனக்கே தெரியுது. எனக்காக பொன்னியை விட்டு கொடுத்துருங்கண்ணே, விட்டு கொடுத்துருங்க.
ஓ, இந்த பிள்ளையா? இந்த பிள்ளைய நான் விரும்புவேன் எப்பயா நான் உன்ட்ட சொன்னேன்? தாராளமா கல்யாணம் பண்ணிக்கோ. சனி எனக்கு விட்டது நான் போயிட்டு போயிட்டே இருப்பேன்.
என்ன அத்தான் இப்படி சொல்லுதாரு? நீங்க ஏதோ யோசனையில இருக்கீங்க போல. நல்ல ஒருக்க கூட யோசிச்சு சொல்லுங்கண்ணே, கல்யாண விஷயம்.
அட இதுல யோசிக்க என்ன இருக்கு? மனப்பூர்வமாவே சொல்லுதேன். பொன்னியை கட்டிக்கிட்டு எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருப்பா.
என்னன்னே சொல்றீங்க? உண்மையா பொய்யா நீங்க சொல்றது நம்பலாமா வேண்டாமா?
அட நம்புப்பா, நான் தான் மனசார சொல்லுதேன். பொன்னி நீயும் சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போதும்.
என்ன பொன்னி இப்படி சொல்லுதாரு உங்க அத்தான்? அத்தான் அத்தான் என்ன தான் சொல்லிட்டு இருக்க? ஒழுங்கா பேசுதான்.
அப்பாட, இன்னைக்கு தான் எனக்கு நிம்மதி. இவ்வளவு நாளா தூங்க தூங்கல, இன்னைக்கு நல்லா தூங்குவேன். சரி பொன்னி, எங்க இருந்தாலும் வாழ்க வாழ்க வாழ்க. இந்த பையன் கூட சை அதுவும் சைக்கிள் வச்சிருக்காரு. நானாவது நட வேண்டியதேன். அவர் சைக்கிள் வச்சு உன்னை காப்பாத்துவாரு. என்ன சரி, நல்லா இருங்க.
அத்தான் சரவணா அத்தான் ஒழுங்கா பேசுதான், யோசிச்சு பேசு.
இதுல யோசிச்சு பேச என்னதாயி இருக்கு? நல்லா இருந்தா சரிதான். சரி, எனக்கு பொழப்ப பார்க்க போகணும், நான் குளிக்க போறேன். எங்கிருந்தாலும் வாழ்க. யாருக்கிட்ட யாருக்கிட்ட உன் நடிப்பை காமிக்க? அதுவும் இந்த சரவணங்கிட்டயா? நாங்கெல்லாம் நடிப்புக்கே நடிப்பு சொல்லிக்கிட்டு இருப்போம். போடி போடி.
என்ன பொன்னி, நீ என்னலாமா சொன்ன? இங்க வேற என்ன நடக்குது? எல்லாம் ஒன்னாலத்தியா, நீ தான் ஓவரா நடிச்சு விட்ட. போங்க, சைக்கிள் தூக்கி மண்டை மலை இறஞ்சிருவேன். ஓடி போயிரு.